கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பதைப் போல எந்த ஒரு துறையாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களுக்கு அளவே கிடையாது, முடிவே கிடையாது. இந்த உலகம் அழியும் வரை அதில் கற்றுக்கொண்டே இருக்கலாம். ஆனால் பல பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு எல்லாமே தெரியும், இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி தன் மனதை இறுக பூட்டி வைத்துக் கொள்கிறார்கள். புதிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் மறுக்கிறது. ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அகந்தை உள்ள வந்துட்டா எதையுமே புதியதாக கற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. அதே போலத்தான் இந்த கார் டிரைவிங்கும் கூட. கார் டிரைவிங் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு வாகனத்தை ஓட்டுவதாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு, இவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான், தேவையில்லை, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மனநிலையில பல பேர் இங்கே இருக்கிறது உண்டு. அப்படி இருக்கிறதுனால நம்மளுடைய டிரைவிங் ஸ்கில்ஸ் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகாது. 10 வருஷம் 15 வருஷம் டிரைவிங் பண்ணுறவங்க கூட பல மிஸ்டேக்ஸ் இன்றைக்கு வரைக்கும் செய்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய டிரைவிங் ஸ்கில்ஸ் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? உள்ளே வரக்கூடிய பேசஞ்சர்ஸ் இவ்வளவு சூப்பராக டிரைவ் பண்ணுறாங்க, இவ்வளவு கம்ஃபர்ட்டாக டிரைவ் பண்ணுறாங்க. சொகுசு கார் அப்படிங்கிறத சொகுசாக தான் ஓட்டணும். அது எந்த அளவுக்கு டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் மிக நுணுக்கமாக சிறிய சிறிய விஷயங்களை கற்றுக்கொண்டால் நம்மளுடைய டிரைவிங் ஸ்கில்ஸ் சூப்பராக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது rev matching. Rev matching அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் ஒரு ஹைவேல போயிட்டுருக்கீங்க, ஒரு டாப் கியரில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஃபிஃப்த் கியரில் போயிட்டுருக்கீங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 60 கிலோமீட்டர் 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் போகக்கூடிய ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆக்சலரேஷன் பண்ணும் பொழுது அது போகாது, அவ்வளோ ஸ்பீடு இழுத்து போகாத சமயத்தில் நம்ம குயிக்காக ஓவர்டேக்கிங் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், ஃபிஃப்த்லேருந்து ஃபோர்த்து கியராக டவுன் ஷிஃப்ட் பண்ணுவோம், ஃபோர்த்தில் போடுவோம், அல்லது இன்னும் கொஞ்சம் பிக்கப் நல்ல ஒரு டார்க் தேவைப்பட்டால் தேர்டு கியருக்கும் போவோம். அப்போது கியரை டவுன் ஷிஃப்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்படியே ஆக்சலரேஷன் பண்ணும் பொழுது வண்டி இன்னும் கொஞ்சம் பிக்கப்போட போகிறத நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல தான் rev matching அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இதை நிறைய பேர் செய்ய தெரியாமல் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பேசஞ்சர்ஸ்க்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங் கொடுப்பாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஃபிஃப்த்ல இருந்து உதாரணமாக தேர்டு வர்றதா வைப்போம். வச்ச உடனே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஃபிஃப்த்லேருந்து தேர்டு வந்துட்டு அப்படியே காலை கிளச்லேருந்து காலை எடுத்துருவாங்க. எடுத்த உடனே வண்டி என்ன பண்ணும் அப்படின்னா, அப்படி உட்காந்து எந்திக்கிற மாதிரி அப்படி சடனாக ஒரு ஜேர்க்கிங் உருவாகும். அந்த ஜேர்க்கு கொடுக்கக்கூடாது, உள்ளே இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது. அதை கரெக்டாக மேட்சிங் பண்ணணும், RPMல மேட்சிங் பண்ணணும். மேட்சிங் பண்ணும் பொழுது நீங்கள் உண்மையிலேயே கியர் டவுன் பண்ணதை உள்ளே உள்ளவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ஜின் ரெவ் ஆகுற அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, ஓ அப்படிங்கிற சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு இனிமையாக இருக்கும், ஒரு ஹியூமரஸாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த ஃபீலிங்கை இரிட்டேட்டிங்காக கொடுக்கக்கூடாது.
இதைத்தான் நம்ம rev matching அப்படின்னு சொல்கிறோம். இந்த rev matching எப்படி பண்ணுறது, எப்படி கரெக்டாக பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கு நம்ம இந்த காரில் நேரடியாக பார்க்க போகிறோம். இது ஒரு மேனுவல் கியர் கொண்ட கார். rev matching அப்படிங்கிறது இந்த மேனுவல் காரில் தான் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி பண்ண முடியும். ஆட்டோமேட்டிக் காரில் அது நடக்காது. ஏன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கார்களில் அதுவே வந்து கியரை மாற்றிக்கிடும் இல்லையா? அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு rev matching நடக்கும், ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டு இருக்கும். எப்படி அப்படின்னா இதே மாதிரி தான் ஒரு ஸ்பீடு வேணும்னு நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆக்சலேஷனை சடனாக வந்து புஷ் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கியர் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிறத நீங்கள் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுறவங்க பார்த்துருப்பீங்க. சடனாக வந்து டவுன் ஆகும். ஆனால் டவுன் ஆகிற இடத்துல கூட அந்த ஆட்டோமேட்டிக் காரில் ஒரு சின்னதாக ஒரு ஜேக் இருக்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு லேகிங் மாதிரி சின்னதாக வரும். ஆனால் இந்த rev matching பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரில் சின்னதாக நமக்கு ஒரு ஃபீல் தெரியுது இல்லையா? அதே சமயத்தில் நீங்கள் டிசிடி கியர் பாக்ஸ்லாம் ஓட்டுறீங்க, ஒரு ஹை வேல்யூபிள் கார்ஸ் ஓட்டுறீங்க, இப்போ BMW, Audi, Jaguar மாதிரி, லேண்ட் ரோவர் மாதிரி கார்களை ஓட்டும் பொழுது அதில் துளி கூட தெரியாத அளவுக்கு rev matching ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆகிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் AMT gear box கார்களை நம்ம ஓட்டும் பொழுது இதை ஃபீல் பண்ண முடியும். ஒருவேளை இதுவரை நீங்கள் செக் பண்ணலன்னா செக் பண்ணி பாருங்கள். எப்படி அப்படின்னா நீங்கள் ஹைவேல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு 60-70 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா சடனாக வந்து நீங்கள் ஆக்சலரேஷனை புஷ் பண்ணும் பொழுது அப்படியே பார்த்தீங்கன்னா அது 5வது கியர்லேருந்து 3வது கியருக்கு கூட வரும். நீங்கள் லைட்டாக புஷ் பண்ணீங்க அப்படின்னா 4க்கு வரும். சடனாக புஷ் பண்ணீங்க அப்படின்னா தேர்டு கியர் கூட வந்து அப்படியே பிக்கப் பண்ணி போகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படி பிக்கப் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா கார் வந்து லைட்டாக ஸ்லோவாகி அப்படி போன மாதிரி ஒரு ஃபீல் தெரியும். அப்படி லைட்டாக அப்படி ஒரு ஃபீல் தெரியும். AMD gear பாக்ஸ்லாம் நான் கவனிச்சிருக்கேன். அதில் வரக்கூடிய ஃபீல் கூட இல்லாமல் இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மேனுவல் காரில் அழகாக செய்ய முடியும். எப்படி அப்படின்னா அதை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த டிரைவிங் ஸ்கில் சூப்பராக இருக்கும். அதைத்தான் இன்றைக்கு இந்த டிசையர் காரில் பார்க்க போகிறோம். இந்த டிசையர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.2 litre 4 cylinder naturally aspirated petrol engine கொண்ட கார். இந்த காரில் தான் பார்க்க போகிறோம். இந்த காரில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு மேனுவல் காராக இருந்தாலும் சரி நீங்கள் அழகாக rev matching பண்ணி சூப்பராக டிரைவ் பண்ண முடியும். இன்றைக்கு நம்ம அதை பார்க்க போகிறோம். நான் டிரைவிங் பண்ணும் பொழுது எப்பொழுதுமே ஷூ போட்டு தான் டிரைவிங் பண்ணுவேன். ஆனால் டிரைவிங் டெமோ வந்து காட்டும் பொழுது நான் வெறும் காலில் டிரைவிங் பண்ணுறதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீடியோக்களில் நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா நாம் டிரைவிங் டெமோ காட்டும் பொழுது ஷூ போட்டு வந்து காட்டும் பொழுது அந்த பெடல் வந்து அப்படியே மறைஞ்சிரும். Clutch pedal, brake pedal, acceleration பெடல்லாம் அப்படியே வந்து அந்த ஷூக்கு பின்னாடி மறைஞ்சிரும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எவ்வளோ அழுத்துறோம் எவ்வளோ ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது கேமராவில் கரெக்டாக தெரியாது அப்படிங்கிறனால உங்களுக்கு கரெக்டாக வந்து அதை ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறனால நான் வெறும் காலில் வந்து டிரைவிங் பண்ணுறேன். ஆனால் எப்பொழுதுமே ஷூ போட்டு டிரைவிங் பண்ணுறது தான் ரெக்கமெண்டட். ரைட், இப்போ வந்து rev matching எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஃபோர்த்து கியரில் ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து நான் மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்கேன். ரைட், இப்போ வந்து இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது சடனாக வந்து எனக்கு ஒரு பிக்கப் தேவைப்படுது. இப்போ இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே எனக்கு ஓவர்டேக் பண்ண வேண்டியது இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு டெமோ வந்து காட்டுறேன். இப்போ சடனாக ஒரு பிக்கப் தேவைப்படுது. நான் வந்து ஃபோர்த்லேயே போனால் எனக்கு வந்து, அல்லது நான் ஃபிஃப்த்து மாற்றினா கூட எனக்கு அந்த பிக்கப் வந்து கரெக்டாக கிடைக்காது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணும் பொழுது சடனாக வந்து நான் தேர்டு போட வேண்டியிருக்குன்னு வைங்க. அப்படி நான் தேர்டு போடுவேன். பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி போட்டுட்டு தேர்டு போட்டுட்டு நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்னன்னா அப்படியே உடனே வந்து கிளச்சில் கால் எடுத்துருவாங்க. எப்படி அப்படின்னா பார்த்தீங்களா, அப்போ இப்படி ஒரு வைப்ரேஷன் வரும். ஓகே, இதுதான் இந்த ஜெர்க்கிங்கை வந்து நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி ஜெர்க் ஆகுறது, ஒரு மாதிரி லேக் ஆகுறது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக உள்ளே இருக்கிற பேசஞ்சர்ஸ் வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. திரும்ப ஒரு முறை காட்டுறேன் பாருங்க. இப்போ ஓகே, ஒரு 50 போகலாம். ஓகே, 50 போயிட்டு இருக்கேன். 50 போயிட்டு இருக்கும் பொழுதே ஒரு தேர்டு போட்டு நான் வந்து rev matching பண்ண ட்ரை பண்ணுறேன், அல்லது நான் ஒரு சடன் பிக்கப் எடுக்க ட்ரை பண்ணும் பொழுது இப்போ பாருங்க, தேர்டு போட்டுட்டு சடனாக நான் எடுத்துட்டேன் அப்படின்னா இப்படி சுண்டிட்டு ஆனால் ஸ்பீடு பாருங்க, குயிக் ஸ்பீடாக போகுதா, RPM ஏறி போகும். அப்புறம் நான் ஃபோர்த்து மாற்றிக்கிடுவேன், அதுக்கப்புறம் நான் ஃபிஃப்த்து மாற்றி போவேன் இல்லையா. இது வந்து நம்ம ஒரு எமர்ஜென்சி டைமில் சடனாக ஒரு பிக்கப் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக குயிக்காக போகிறதுக்கும் இந்த முறையை வந்து நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா. ஆனால் இந்த rev matching வந்து தவறானது, இப்படி செய்யக்கூடாது. அப்படியே வந்து நான் ஃபோர்த்தில் போட்டு மறுபடியும் காட்டுறேன். ஃபோர்த்தில் போட்டுட்டு 60 மெயின்டைன் பண்ணுவோம், லைட்டாக 60 மெயின்டைன் பண்ணுவோம். ஓகே, 60 மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ தேர்டு போட்டுட்டு நான் மேட்சிங் பண்ணுறேன் பாருங்க. தேர்டு போட்டுட்டேன்னா போட்டுட்டு கொஞ்சம் ஆக்சலரேஷன் கூட பண்ணணும், அதாவது RPM ஏற்றிட்டு அப்படியே நீங்கள் வந்து கிளச்சை விட்டு பாருங்க. பாருங்க, எந்த இடத்துலையுமே ஃபீல் ஆகலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த போன வேகம் அப்படியே மேட்சிங் ஆயிட்டு. ஓகே, RPM வந்து ஹைல ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபோர்த்து போட்டுக்கலாம். RPM ஏற்றிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், அடுத்த கியரை மாற்றிட்டு போகிறோம். அதே மாதிரி இப்போ நான் உதாரணத்துக்கு ஃபிஃப்த்து போகிறேன்னு வைங்க. இப்போ ஃபிஃப்த்து போயிட்டு ஒரு 80 ஸ்பீடு போகிறேன். ஓகே, ஃபிஃப்த்தில் வந்து 80 ஸ்பீடு போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சடன் பிக்கப் எனக்கு தேவைப்படுது. அப்போ அந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணுறேன், ஃபோர்த்து போட்டு rev matching பண்ணுறேன். ஃபோர்த்து போடுறேன் பாருங்க. இப்போ எல்லாரும் செய்யக்கூடிய தவறு என்ன, ஃபோர்த்து போட்டு டக்குன்னு கால் எடுப்பாங்க. பார்த்தீங்களா, வண்டி லைட்டாக ஒரு ஷேக் ஆச்சா? ஓகே, இந்த மாதிரி ஜேர்க் வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்த் கியர், ஓகே 80 மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ ஃபோர்த்து போட்டு rev matching பண்ணுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, ஃபோர்த்து போட்டாச்சு, ஆக்சலேஷன் அதாவது பாருங்க RPM ஏற்றி மேட்சிங் பண்ணிட்டேன் பாருங்க, அவ்வளோதான்.
கிளச்சை வந்து சடனாக எடுக்கக்கூடாது, கிளச்சை வந்து அப்படி நைஸாக எடுக்கணும். எடுத்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே நீங்கள் இப்படி கியரை டவுன் பண்ணீங்க, ஓகே, rev matching பண்ணீங்க அப்படிங்கிறது உள்ள உள்ளவங்களுக்கு ஃபீலே ஆகாது. ஆனால் வண்டி மட்டும் அப்படி சூப்பராக போகும். நீங்கள் சொன்ன மாதிரி கேட்கும், டக்கு டக்கு டக்குன்னு பிக்கப் பண்ணி போகும். இப்போ மறுபடியும் பாருங்கள், ஃபிஃப்த்து போகிறேன். ஃபிஃப்த்து போயிட்டு இப்போ நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து போட்டு ரெவிங் மேட்ச் பண்ணுறேன் பாருங்க, பாருங்க போதா? Okay, fifth. Okay, இப்போ பாருங்க. ஓகே, ஒரு 90 போயிட்டு இருக்கு. 90 போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபோர்த்து போட்டு rev matching பண்ணுறேன் பாருங்க. பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. RPM ஏற்றுறேன் தெரியுதா? ஏற்றிட்டு கிளச்சை நைஸாக விடும் பொழுது எந்த இடத்துலையுமே ஃபீல் ஆகாது. ஓகே, அடுத்து ஃபிஃப்த்து போகிறேன், அவ்வளோதான். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வண்டி வந்து போய்கிட்டே இருக்கும். அதாவது எந்த வித கேப் இல்லாமல் குயிக்காக மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். வண்டி வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையுமே கியர் மாற்றினது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் ஸ்லோவில் காட்டுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் வந்து 80 போங்க, 80 போயிட்டுட்டு தேர்டு கியர் போடலாமா அப்படின்னா போடலாம். செகண்ட் போடக்கூடாது, செகண்ட் வந்து அது தேவைப்படாது. ஆனால் தேர்டு போட்டு rev matching பண்ணலாம். எப்படின்னு பாருங்க. ஓகே, இப்போ 80 போயிட்டு இருக்கேன், அப்படியே தேர்டு போடுறேன் பாருங்க. இப்போ எவ்வளோ RPMல போயிட்டு இருக்கு? 2000 RPMல போயிட்டு இருக்கா? ஓகே, 2000 RPMல போனதை நான் என்ன பண்ணுறேன், அப்படியே தேர்டு போட்டுட்டு RPM ஏற்றுறேன் பாருங்க. ஒரு 3000 RPM ஏற்றிட்டு மேட்ச் பண்ணிட்டேன் பாருங்க. 3500 RPM, அவ்வளோதான், மேட்சிங் ஆயிடுச்சா? அப்போ தேர்டு கியரில் 3500 RPM போனாதான் 80 ஸ்பீடு போகும். ஆனால் அதே ஃபிஃப்த் கியரில் 2000 RPMல எவ்வளோ போகும்? 80 போகும். இப்படித்தான் rev matching பண்ணுறது. ஆனால் மேட்சிங் பண்ணும்பொழுது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டே விஷயம்தான். நீங்கள் கரெக்டான RPMல வந்து மேலே ஏற்றிடணும். அது அக்யூரேட்டெல்லாம் சொல்ல முடியாது. ஹை RPMல ஏற்றுங்க, ஏற்றிட்டு அப்படியே கிளச்சை வந்து மெதுவாக விடுங்க. எந்த இடத்துல மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியும். முடிச்சுட்டு அப்படியே விடுங்க, வண்டி சூப்பராக போகும். இப்போ பாருங்க, மறுபடி ஃபோர்த்து போடுறேன். நிறைய பேர் செய்யக்கூடிய மிஸ்டேக் என்னது, ஃபோர்த்து போட்டு இப்படி டக்குன்னு எடுப்பாங்க, லைட்டாக சுண்டுது பாருங்க வண்டி. அப்படி சுண்டுறதுக்கு வந்து விடக்கூடாது. ஓகே, இப்போ ஃபிஃப்த்து. ஓகே, இன்னும் ஸ்லோ பண்ணி நான் எப்படி அப்படிங்கிறத காட்டுறேன். இன்னும் லோ கியர் வந்துடலாம். உதாரணத்துக்கு ஒரு தேர்ட் கியர் வந்துடலாம். தேர்ட் கியரில் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு செகண்ட் கியர் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, பின்னாடி வண்டி எதுவும் இல்லை, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு தேர்ட் கியர் போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 40 மெயின்டைன் பண்ணுறேன்னு வைங்க.
ஓகே, 40 கிலோமீட்டர் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி நான் டிரைவிங் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, ஓகே, இந்த 40 ஸ்பீடில் போயிட்டு இருக்கும் பொழுது அப்படியே வந்து நான் செகண்ட் போட்டு இதை rev மேட்சிங் பண்ணணும். நார்மலாக என்ன பண்ணுவாங்க, செகண்டை போட்டு கிளச்சை டக்குன்னு கால் எடுத்தா என்ன ஆகும், இப்படி சுண்டும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, செகண்டில் வந்து இப்போ 40 போகிறேன், சாரி தேர்டில் வந்து 40 போகிறேன், போயிட்டு அப்படியே வந்து செகண்ட் போட்டு rev மேட்சிங் பண்ணுற பாருங்க. ஆக்சலரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, RPM increase பண்ணிட்டு பாருங்க, மேட்சிங் ஆயிடுச்சா? RPM increase பண்ணிட்டு அப்படியே வந்து கிளச்சை மெதுவாக எடுத்துட்டீங்க அப்படின்னா rev மேட்சிங் ஆயிரும். இன்னொரு முறை காட்டுறேன் பாருங்க. Third gear, okay, third கியரில் வந்து 40 ஸ்பீடு போய்கிட்டு இருக்கு. அப்படியே செகண்ட் போடுறேன். ஓகே, ஆக்சலேஷன் பண்ணிட்டு RPM ஏற்றுறேன். ஒரு 3000 RPM ஏற்றிட்டு பாருங்க, அப்படியே கிளச்சை காலை எடுத்துட்டேன். அதாவது அங்கே நம்ம ஆக்சலேஷன் பண்ணும்பொழுது கிளச்சையும் ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இது ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கணும். இன்னொரு முறை பாருங்க, தேர்டு போயிட்டு இருக்கேன். ஓகே, ஒரு 40 ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுவோம். ஓகே, 40 போயிட்டு இருக்கும் பொழுது அப்படியே செகண்ட் கியர் போடுறேன், ஆக்சலரேஷன் பண்ணி. ஓகே, இப்போ மெதுவாக கிளச்சை விடுறேன். பாருங்கள், எந்த இடத்துலையுமே எந்த லேகிங்கோ எந்த ஒரு ஜெர்க்கோ இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ சூப்பரான விஷயம் தெரியுமா? இப்படி எந்த கியர்ல இருந்து எந்த கியருக்கு டவுன் ஷிஃப்ட் ஆனாலும் இப்படி rev மேட்சிங் பண்ண முடியும். இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபோர்த்துலேருந்து தேர்டு போடுறேன். ஓகே ஓகே, ஃபோர்த்து போகலாம். ஃபோர்த்தில் ஒரு 60 போவோம். ஓகே, 60 போயிட்டு இருக்கேன். இப்போ வந்து தேர்டு போடணும். தேர்டு போட்டு மேட்ச் பண்ணுவோம். ஓகே, தேர்டு போட்டு மேட்ச் பண்ணலாம். 60 போயிட்டு இருக்கா? ரைட், அப்படியே தேர்டு போட்டாச்சு. தேர்டு போட்டுட்டு ஆக்சிலேஷன் பண்ணி RPM ஏற்றிட்டு அப்படியே வந்து என்ன பண்ணுறேன், எடுத்துட்டேன், சரியாயிடுச்சு. ஓகே, எந்த இடத்துலையுமே தெரியல, கூட கொஞ்சம் பிக்கப் பண்ணி தான் போகும். ரைட், ஓகே, மறுபடியும் ஒரு முறை ஃபோர்த்து போயிட்டுருக்கேன், 60 ஸ்பீட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தேர்டு போடுறேன். சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஆக்சிலேஷன் கொஞ்சம் கூட கொடுங்க, கொஞ்சம் கரெக்டாக போகணும் இல்லை, ஒரு 3000 RPM மேலே ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அப்படியே வந்து கிளச்சை மெதுவாக விடுங்க. மேட்ச் ஆகிட்டா அவ்வளோதான். ஓகே, இந்த rev மேட்சிங் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓவர்டேக்கிங் பண்ணுற இடத்துல உதவும். அதே மாதிரி குயிக்காக வந்து நீங்கள் போகணும் அப்படிங்கிற இடத்துலையும் உதவும். அதே மாதிரி நீங்கள் பிரேக் பண்ணும் பொழுதும், அதாவது இப்போ உதாரணமாக நீங்கள் மலைப்பகுதிகளில் இறங்குறீங்கன்னு வைங்களேன், இறங்கும் பொழுது எப்போவுமே நீங்கள் கியரில் தான் இறங்குவீங்க இல்லையா? அப்போது நீங்கள் இறங்கும் பொழுது மலைப்பகுதி மட்டும் இல்லை, ஸ்பீடாக போகும்போதும் தான் இறங்கும் பொழுது திடீர்னு பிரேக் அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெறுமனே நீங்கள் பிரேக்கை மட்டும் அப்ளை பண்ணாமல் கியரை டவுன் பண்ணி அப்ளை பண்ணுங்க.
ரைட்? பர்டிகுலராக மலைப்பகுதிகளில் இறக்கத்தில் போகும்பொழுது நீங்கள் என்ன பண்ணால், உதாரணத்துக்கு ஒரு ஃபோர்த்து கியரில் நீங்கள் இறங்கிட்டு இருக்கீங்கன்னு வைங்க. பொதுவாக வந்து மலைப்பகுதிகளில் தேர்டு கியருக்கு மேலே நீங்கள் போகவே கூடாது. அது ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி. ஒருவேளை நீங்கள் தெரியாமல் ஃபோர்த்தில் போயிட்டு இருக்கீங்கன்னு உதாரணத்துக்கு வைப்போம். இப்போ பிரேக் பண்ணும்பொழுது அப்படியே பிரேக் பண்ணக்கூடாது. ஸ்லோ பண்ணணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும், கியரை டவுன் பண்ணிடணும். தேர்டுக்கு வாங்க அல்லது செகண்டுக்கு வாங்க. அதே மாதிரி தேர்டு கியரில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிரேக் அப்ளை பண்ணுற டைமில் ஆட்டோமேட்டிக்காகவே என்ன பண்ணுங்க, கியரை டவுன் பண்ணுங்க. இப்போ நான் வந்து பிரேக் பண்ணணும்னு நினைக்கும் போது என்ன பண்ணுறேன், இப்படி பண்ணிட்டு தேர்டு கியரை போட்டு டவுன் பண்ணுறேன்ல, அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் அந்த rev matching கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே இந்த ஒரு ஜர்க் இருக்காது. அப்போ பர்டிகுலராக மலைப்பகுதிகளில் நம்ம பிரேக்கிங் பண்ணுற இடத்துல கியரை டவுன் பண்ணி பண்ணுறதுக்கும் இது உதவும். அப்போது ஓவர்டேக் பண்ணுறது, பிக்கப் பண்ணி போகிறதுக்கும் உதவுது. அதே சமயத்தில் நம்ம காரை ஸ்லோ பண்ணி நிறுத்தி அந்த பிரேக்கை வந்து இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸாக சேஃப்டியாக நிறுத்துறதுக்கு இந்த முறை உதவும். இன்றைக்கு பார்த்த இந்த rev matching பற்றிய தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.